அன்பார்ந்த தினதர்மை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காரர்களும் அவர்கள் பிறந்த பாதங்களுக்கு என்ன ராகம் கேட்டால் நம்மளுடைய உடலில் இருக்கின்ற தோஷங்களும் பிணிப்பீடைகளும் பிரச்சனைகளும் பறந்து போகும் என்பதற்குண்டானது சுவாதி வரைக்கும் சொல்லியிருந்தேன். இப்போ விசாக நட்சத்திரத்திலிருந்து சொல்கிறேன். விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு பவானி என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேளுங்கள். ரெண்டாம் பாதத்திற்கு ரகுப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், மூணாம் பாதத்திற்கு வந்து என்ன சொன்னா ரகுப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், நாலாம் பாதத்திற்கு கவம்போதி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும் நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும். அதுக்கடுத்து அனுச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் பவப்ரியா பவப்ரியா பாவப்ரியா பாவண்ணா வானா இப்ரியா அந்த ராகத்தை கேளுங்கள். ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் அதே பாவப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேளுங்கள். மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சுப பந்து வராளி ராகத்தை கேளுங்கள். நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சட்வித மர்கினி சட்வித மர்கினி என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேளுங்கள். கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சட்வித மர்கினி சட்வித வடமொழி ஷா ஷா சட்வித மர்கினி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஸ்வர்ணாங்கி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், மூணாம் பாத கேட்டை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திவ்யமணி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும் கேட்க வேண்டும். கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திவ்யமணி என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேட்க வேண்டும். மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் தவளம்பரி என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேட்க வேண்டும். தவளம்பரி. ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் நாம நாராயணி என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேட்க வேண்டும். மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் நாம நாராயணி என்று சொல்லக்கூடிய ராகம்தான். நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் காமவர்தனி என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேட்க வேண்டும். பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ராமப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ராமப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் கமன கமன இஸ் ராம, சாதாரண கா மன கமன இஸ் ராம ராகம். அதற்கடுத்து இருந்தது நாலாம் பாதத்தில் பூராட நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் விஸ்வாம்பரி என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேட்கணும். உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் விஸ்வாம்பரி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சமலாங்கி, வடமொழி சா போட்டு சமலாங்கி, சாதாரண சமலாங்கி அப்படின்னு போட்டாலே வந்துடும். அதுக்கடுத்து மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் உத்திராட நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சண்முகப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேட்கணும். உத்திராட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சண்முகப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேட்கணும். திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சிம்மேந்திர மத்தியமம், சிம்மேந்திர மத்தியமம் என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஹேமாவதி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஹேமாவதி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், திருவோண நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் தர்மவதி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் தர்மவதி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், ரெண்டாம் பாதம் அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் நீதிமதி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் காந்தாமணி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ரிஷபப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ரிஷபப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் லதாங்கி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் வாசஸ்பதி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் வாசஸ்பதி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் மெச்ச கல்யாணி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சித்ராம்பரி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சித்ராம்பரி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சுசரித்ரா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும் கேட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள் குறையும், பிரச்சனைகள் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஜோதி ஸ்வரூபிணி என்று சொல்லக்கூடிய ராகத்தை கேட்கணும். ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஜோதி ஸ்வரூபிணி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், மூணாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் தடுவர்தினி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், நாலாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் நசிக பூசணி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் நசிக பூசணி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், 2ஆம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் கோசலம் என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், 3ஆம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ரசிகப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும், 4ஆம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் ரசியப்பிரியா என்று சொல்லக்கூடிய ராகத்தையும் நீங்கள் கேட்கணும். இதெல்லாம் என்னத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா வந்து ஒரு விஷயம் வந்து அழிஞ்சு போகக்கூடாது. இது எனக்கு தெரியுது, நான் அனுபவிச்சிருக்கேன். எனக்கு வந்து எப்போ வந்து கஷ்டம் வரும்போது, கஷ்டம் அப்படின்னு மனுஷனுக்கு வராமலே இருக்காது. அந்த கஷ்டம் வரும்போது இசை இசை அப்படின்னு சொல்லி வரும்போது நான் அதிகமாக கேட்கக்கூடியது வந்து வள்ளலாருடைய பாட்டுக்கள் வந்து மலையூர் சதாசிவம் பாடிய பாட்டு தான் கேட்பேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு டோன் உள்ள ஆள் யாரும் இல்லை. அப்போ கஷ்டம் வரும்போது அந்த வள்ளலார் எழுதிய, அவர் தனித்தனி பாடல்கள் எழுதியிருக்கார், தனித்தனி பாடல்கள் வந்து எழுதியிருக்கிறாரு. அந்த தனித்தனி பாடல்களை வந்து என்ன சார், நம்ம காரில் எப்பயுமே வந்து அந்த சமரச சன்மார்க்க சார்ந்த விஷய பாட்டுகள் வந்து இருக்கும். அதுதான் முதல்ல போட்டு விடுவாங்க. நம்ம வந்து டிரைவர்கிட்ட சொல்லிடுவோம், இந்த போட்டு போட்டு விட்டுன்னா போட்டு விட்ருவாங்க. அப்போ அது வந்து என்ன சொல்கிறான்னா நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையையும் நம்மளுடைய கஷ்டங்களையும் வந்து குறைக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த வள்ளலார் எழுதிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வள்ளலார் எழுதியது. ஆனால் அதை வந்து ரசம் சொட்ட சொட்ட இனிக்க இனிக்க கேட்கக்கூடிய மாதிரி பாடியவர் யார் என்று சொன்னால் மலையூர் சதாசிவம். டோன் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒவ்வொரு பாதத்திற்கும் என்ன சொல்கிறான்னா ராகங்கள் இருக்கிறது. இதை முன்னோர்கள் கண்டுபிடிச்சு வச்சது தான். இப்போ நான் சொன்னது பூரா வந்து என்ன சொன்னேன்னா நான்லாம் கண்டுபிடிக்கலை, நான் தேடினேன் கிடைச்சது. இன்றைக்கி வந்து 108 பாதத்துக்கும் சொல்லிட்டேன். இதில் ஒரு 10 பேருக்குனாலும் இந்த பாட்டு வந்து பயன்பாடாக இருக்கும். ஏன்னா அவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் தன்னுடைய பிறந்த பாதத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக குறித்து வச்சுக்கிடுவாங்க. குறித்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, எதில் தேடுங்க, யூடியூப்புக்குள்ளே போய் தேடுங்க, கண்டிப்பாக வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போட்டு கேளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த இசையை கேட்பதனால், அது உங்களுடைய நட்சத்திரத்திற்குண்டான இசையை கேட்பதனால், அதை ரிங்டோனாக வைத்துக்கொள்வதனால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய நட்சத்திரத்தோடைய தோஷங்கள் போகும். உங்களுடைய வளர்ச்சி வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா இந்த இசையை கேட்பதால் கண்டிப்பாக இருக்கும் என்பது என்னுடைய உண்மையான எண்ணம். காரணம் வந்து என்ன ஒரு குதூகலம் வரும், ஒரு சந்தோஷம் வரும். ஒரு பிரச்சனை இருக்கும்போது இசையை கேட்பது ஒரு நம்மளுடைய கஷ்டங்களை தீர்க்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம் இருந்தாலும் நீங்கள் இந்த 108 பாதங்களுக்கு உங்களுடைய பாதங்களுக்கு உண்டானதை குறித்து நீங்கள் யூடியூப்பில் தேடுங்க. கண்டிப்பாக எல்லா இதுவுமே இருக்குது, எதுவுமே இல்லாமலாம் கிடையாது, இருக்குது. அதை நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து பயன்பெறுங்கள். பயன்பெறும்போது என்ன சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை வந்து நீங்கள் சந்திக்கலாம். உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வரலாம், கஷ்டங்கள் தீரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.